Hello friends, welcome to Viji Thiags. கோடை மழை ஆரம்பிச்சிருக்கு. கொண்டக்கடலை மசால் வடை இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். அந்த வடை எப்படி செய்யலான்றதை நம்ம பார்க்கலாம். நார்மலாக கடலைப்பருப்பு வச்சு செய்கிறதோட கொண்டக்கடலை வச்சு செய்யும்போது டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ போல் கொண்டக்கடலை நான் ஊற வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா நிறைய சுண்டல் செய்து சாப்பிட்றோம் போது ப்ரோட்டீன் சத்துக்கள் நமக்கு நிறைய கிடைக்கும். அதை மாதிரி இருக்கும்போது நிறைய சுண்டலையும் நம்ம சாப்பிட முடியாது. இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஃபுல்லாக சோம்பு போட்டுக்கோங்க. நல்லா பெரிய துண்டு இஞ்சி, நாலு பச்சை மிளகா. சிம்பிளாக இதை வரையும் நீங்கள் மிக்சியில் ஒன்றும் பாதியமாக அரைக்கிறதுன்னுவாங்க, கொர கொரன்னு அரைச்சிட்டு நல்லா பெரிய பெரிய வடையாக தட்டி போடுறீங்கன்னும் போது மொறுமொறுப்பாக டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா இதில் நான் வெங்காயம் எதுவுமே போடவே இல்லை. ஸோ நீங்கள் இப்போ சுண்டல் சாப்பிட்றதுக்கு பதில் இதை மாதிரி கொண்டக்கடலையை இதை மாதிரி கொஞ்சம் கனமாக தட்டி போடுறீங்கன்னும் போது சோம்பு, பச்சை மிளகா, இஞ்சி இதோடு இது சேர்ந்து டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் எதுக்கு இதில் பெருசு பெருசாக போட்டிருக்கேன்னா உள்ளே பார்த்திங்கன்னா நமக்கு சாஃப்டாக இருக்கும். அதை நம்ம பிச்சு சாப்பிடும்போது ஒரு சுண்டல் சாப்பிட்ற ஃபீல் கிடைக்கும் அது. ஸோ நிறைய பார்த்திங்கன்னா நம்ம கொண்டக்கடலை சுண்டல் செய்வோம், குருமா செய்வோம், சென்னா மசாலா செய்வோம். ஆனால் நிறைய பார்த்திங்கன்னா வடை வந்து செய்யவே மாட்டாங்க. இதை மாதிரி கொண்டக்கடலையை நல்லா கொஞ்சம் ஒரு மாதிரி கொர கொரன்னு அரைச்சிட்டு வெங்காயமே போடாமல் இப்போ சொல்லியிருக்க மாதிரி நாலு பச்சை மிளகா, சோம்பு மட்டும் கூடுதலாக போட்டுக்கோங்க. ஏன்னா கொண்டக்கடலை நமக்கு ஜீரணம் ஆகணும் அப்படின்னும் போது சோம்பு வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஃபுல்லாக போட்டு கூடையாக அரைச்சிருங்க. இதை மிக்சியில் இதை மாதிரி கொர கொரன்னு அரைச்சிட்டு இதை மாதிரி நீங்கள் தட்டி போட்டு எடுக்கிறீங்கன்னும் போது வடை பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம கடலைப்பருப்பு வடையோட இந்த கொண்டக்கடலை வடலை வடை பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏற்கனவே பார்த்திங்கன்னா அடிக்கடி நான் அடை பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை வச்சு செய்வேன், அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மசால் வடையோ கொண்டக்கடலை வடையோ எது செய்யும்போது இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நீங்கள் பிடிச்சி வச்சுறீங்கன்னும் போது எண்ணெய் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப நேரம் காஞ்சின்னு இருக்காது, கேஸ் வேஸ்ட் ஆகாது. டக்குன்னு இதை மாதிரி எண்ணெய் காஞ்சின்ட்டே இருக்கும்போது ஒரு ஒரு அழுத்து மட்டும் அழுத்திட்டு போடும்போது கேஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப மிச்சமாகும். ஸோ எப்பயுமே நம்ம மசால் வடைகள் செய்யும்போது உருண்டை உருண்டையாக நீங்கள் ஒரு தட்டில் பிடிச்சி வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு எடுத்து இதை மாதிரி உள்ளே போட்டுடலாம். சில பேர் பார்த்திங்கன்னா மசால் வடை எனக்கு கடலைப்பருப்பு இருக்குது நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்வாங்க. சில பேர் கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதை மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி கொண்டக்கடலை வச்சுட்டு நம்ம மசால் வடை செய்கிறோம் போது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நம்ம எப்படி செய்கிறது நான் செய்து காட்டியிருக்கேன். இதுக்குள்ளே நீங்கள் வெங்காயம் தூளாக போட்டு செய்கிறதுனாலும் செய்துக்கோங்க, அதுவும் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு இது வெந்து வந்தோடனே உள்ளே ஒரு சுண்டல் ஃப்ளேவரில் வெறும் சுண்டல் மட்டும் ப்ளைனாக உள்ளேருந்து கிறிஸ்பிக்கு நடுவில் ஒரு சாஃப்டாக கிடைக்கும். ஸோ அதை ஃபீல் பண்ணுறதுக்காக நான் இன்றைக்கி இதில் வெங்காயம் போடல. இன்கேஸ் உங்களுக்கு வெங்காயம் வேணும்னு போது வெங்காயம் போட்டுக்கோங்க.
இதை மாதிரி உள்ளேருந்து எடுத்து எடுத்து நம்ம ரெண்டு மூணு தடவை வெளியில் பொரிச்சு பொரிச்சு எடுத்தால் தான் இந்த வடை பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக முறுமுறுப்பாக இருக்கும். மறக்காமல் கொர கொரன்னு நீங்கள் அரைச்சி எடுத்திங்கன்னா தான் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பராக இருக்கும். ஸோ கொண்டக்கடலை வச்சு நீங்கள் சன்னா மசாலா செய்கிறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குருமா செய்கிறது, சுண்டல் நம்ம செய்து தரணும் போது குழந்தைங்க பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த கோடை மழை சீசனுக்கு நல்ல மழைக்கு கொண்டக்கடலை வச்சு நம்ம மசால் வடை செய்யும்போது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ கோடை மழைக்கு கொண்டக்கடலை மசால் வடை எப்படி இருக்குது நீங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். கண்டிப்பாக இது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். அடிக்கடி நீங்கள் கொண்டக்கடலை நிறைய உணவில் சேர்த்துக்கிறேன்னும் போது குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய புரத சத்துக்கள் கிடைக்கும். ஸோ சிற்றுண்டியில் சேர்த்துக்கணும் போது முக்கியமாக இதை மாதிரி மசால் வடை செய்யுங்க, அடை செய்யுங்க. அடையும் பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு இந்த மசால் வடை பார்க்கும்போதே ரொம்பவே நாக்கு ஊறுது. ஸோ சுட சுட மழைக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பரானது இந்த மசால் வடை. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த ஈவினிங்கு இதை மாதிரி வீட்டில் செய்து பாருங்கள். இது டேஸ்ட் எப்படி இருந்தது எனக்கு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ நீங்கள் கடலைப்பருப்பை தவிர்க்கிறவங்க, மசால் வடை சாப்பிடணுன்னு ஆசைப்படுறவங்க இதை மாதிரி கொண்டக்கடலை வச்சு கொஞ்சம் கெட்டியாக போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு உள்ளே பார்த்திங்கன்னா அந்த சுண்டல் மாதிரி சாஃப்டாக இருக்கும். ஸோ வெளியில் முறுமுறுப்பாக உள்ளே சாஃப்டாக இருக்கிற இந்த கொண்டக்கடலை மசால் வடை பார்த்திங்கன்னா குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இதை மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள்.
நிறைய குழந்தைங்க இப்போ வெஜிடபிள்ஸ் சாப்பிட்றதில்ல, ஆனால் ஸ்நாக்ஸ் விரும்பி சாப்பிடுவாங்க. வெண்டைக்காவை இதை மாதிரி நல்லா தூளாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் கடலை மாவு, அரிசி மாவு, கொஞ்சமாக மசாலாலாம் போட்டுட்டு நீங்கள் பக்கோடா போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வெண்டைக்காய் பக்கோடா இது எப்படி போடுறது, இதை தான் அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவை பார்க்குறதுக்கு Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் தான் சப்ஸ்கிரைபர் இல்லாதவர்களுக்கு எல்லா வீடியோவும் ஷேர் ஆகும். கண்டிப்பாக லைக் பட்டனை லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்த வெண்டைக்காய் பக்கோடாவில் சந்திக்கலாம். பாய்.